ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, உனக்கான பதிவுதான் இது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள். ஆம் செல்லமே, உனக்கான பதிவு இன்னும் 2 நாட்களில் உனக்கான நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். நான் சொல்லப்போகும் சில உண்மையான தகவல்களை சற்று 2 நிமிடம் மட்டும் கேள். உனக்கான பாதுகாப்பு உன்னுடன் துணையாக இருக்கிறேன். நான் உனக்கான பாதுகாப்புடன் உன்னுடன் துணையாகத்தான் இருக்கிறேன். உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் கலக்கம் அடைகிறாய் என் செல்லமே? இன்று முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இன்றைய நாளை துவங்கி இதோ இதுவரையும் எதுவும் பிரச்சனை இல்லாமல் வந்துவிட்டாய் அல்லவா? இன்று இரவு முடிவதற்குள் இன்னும் 2 நாட்களில் உனக்கான நல்ல செய்திகள், முத்தான 3 செய்திகள், 2 செய்திகள் உன் செவியில் சேர்ப்பேன். 3 செய்திகளில் நிச்சயமாக 2 நடத்தி காட்டுவேன். கவலைப்படாதே. நீ எங்கே இருந்தாலும் நான் உன்னிடத்தில் நான் இருப்பேன். உன்னுடைய வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதற்கான அறிகுறியை நீயே அறிந்து கொள்வாய் என் செல்லமே. நீ மற்றவர்களுக்கு உண்மையாக அன்போடு இரு. அதற்கு தகுதியானவன் தான் உன்னை நான் தேடி வருவார்கள். வாழ்க்கை வாழ்வில் பக்குவப்பட்ட மனமும் மறுத்து போன மனமும் எந்த உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. நிகழ்காலத்தில் இப்பொழுது இருக்கிற காலத்தில் ஆசையே இல்லாதவர்கள் மட்டுமே மிக மிக அதிக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள். புரிகிறதா? ஆகையால் ஆசைகளை, அதீத ஆசைகள் வேண்டாம். ஆசைப்படு. எதற்கு ஆசைப்பட வேண்டுமோ அதற்கு மட்டும் ஆசைப்படு. அதிகமான ஆசைப்பட வேண்டாம். எங்கு தகுந்த அதற்குரிய காரணங்கள் இருக்கின்றனோ அங்கேதான் அதற்கான விளைவுகளும் காணப்படும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனிதனால் நடக்கக்கூடிய விளைவுகளை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவற்றினுடைய மூல காரணத்தை அறிந்து அதை மாற்ற முடியும். கால நேரத்தால் நீ தொலைத்த ஒன்று மீண்டும் உனக்கு கிடைத்துவிட்டால் கண்டிப்பாக அது உனக்கென்று, உனக்கு மட்டுமே உரித்தான ஒன்றாக, உனக்காகவே படைக்கப்பட்டதாக இருக்கும். புரிகிறதா? தன்னையே கொளுத்தப் போகும் பெட்டியில்தான் படுத்திருக்கின்றது தீக்குச்சி. அதுபோலத்தான் நம்மில் சிலரின் வாழ்வும் அப்படித்தான். விழுவதும் எழுவதும் உனக்கொன்றும் பெரிதல்லதானே. விழுந்தாலும் நீ எழுந்து விடுவாய்.
உதயமாகும் சூரியனைப் போல. நீ விழுந்து போனாலும் உன்னை தூக்கிவிட யாரும் வேண்டாம். உனக்குள்ளேயே ஒருவன் இருக்கின்றான், அவன்தான் தன்னம்பிக்கை. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் சொல்லும் அறிவுரையை கேட்டு நீ நடந்தாலே நிச்சயமாக உன் வாழ்வில் ஜொலித்து விடுவாய் என் செல்லமே, ஜெயித்தும் விடுவாய். பொதுவாக நாம் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் நிறைய இருக்கிறது. வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் நிறைய இருக்கிறது. எதையும் நாம் முழுமையாக கற்றுத்தேரவில்லை. நமக்கு தெரியாத பல விஷயங்களை நமக்கு தேவையானவற்றை கேட்டு அறிந்து கொள்ளுதல் நல்லதுதானே. அதில் நமக்கு சகஜமான நிலைப்பாடு வர வேண்டும். அதே போலத்தான் நமது எண்ணமும் செயல்பாடும் தூய்மையானதாக இருக்க வேண்டும் என் செல்லமே. நமது கருத்துக்களில் தவறு இருக்கும் பட்சத்தில் தவறை திருத்திக் கொள்ளவோ அல்லது தவறு என்பதை ஒத்துக்கொள்ளவோ நீ முன்வர வேண்டும். அதற்கு பெயர்தான் நல்லதொரு அணுகுமுறை. புரிகிறதா? அதை விடுத்துவிட்டு பிறகு பிடித்த முயலுக்கு மூன்றே கால் என பிடிவாதம் பிடிப்பதால் உனக்கான மரியாதை அந்த இடத்தில் துளித்துளியாக குறைந்து கொண்டுதான் வரும். அதனால் உறவு மற்றும் நட்பு வட்டங்களில் நெருக்கம் குறையவும் வாய்ப்பு உண்டு என் சொல்லவே. எங்கும் எதிலும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற அவசரம் வேண்டவே வேண்டாம். அந்த அவசரமானது உனக்கு பல இழப்புகளை தந்துவிடும் அல்லவா? ஆக நம்மிடம் இருக்கும் விவேகத்தை கடைபிடிக்க ஒருபோதும் தவறக்கூடாது. இருக்கும் வரை அன்பாய் இருப்போம், இருப்பதை பகிர்ந்து கொள்வோம் என்ற நிலைப்பாடு கடைபிடித்தால் நல்லதே உன்னை தேடி வரும். பொதுவாக நமக்குள் குடும்பத்தில் ஏற்படும் சொத்து பாகப்பிரிவினையின் போது சகோதரருக்குள் ஒரு அடி கூட நிலம் கூடுதலாக வந்துவிட்டாலே அதற்கான முடிவை பேசி தீர்வு காண வேண்டும். அதை விட்டு வம்பு வழக்கு கோர்ட்டு என போவதால் யாருக்குமே பிரயோஜனம் இருக்காது. தேவையில்லாத அலைச்சல், பணம் செலவாகுதல், மன உளைச்சல், ஒருவருக்கொருவர் பகை, இது நாளடைவில் கள்ளிச்செடி போலவும் கருவேல மரம் போலவும் வளர்ந்து விடும் அல்லவா? அந்த விரோதமானது நமது சந்ததி வரை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா? இதனால் நீ அடைந்த பலன் என்ன சொல் பார்க்கலாம். இதனால் நீ அடைந்த பலன்தான் என்ன? விரோதம், விரோதம்தான் என் செல்லமே. அந்த தருணத்தில் மூன்றாம் நபரின் தலையீடு எட்டி பார்க்கும். இது தேவையா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பரந்த மனப்பான்மையுடன் நமக்குள் சஞ்சரவுகள் வராமல் விட்டு கொடுக்கும் தன்மையுடன் வாழ்வது எல்லோருக்கும் நல்லதுதானே.
ஒரு சிறிய காற்றுதான் பலூனை பெரிதாக்குகிறது. அதில் போதுமான காற்றின் அளவு தாண்டி செல்லும்போது பலூன் வெடித்து விடுகிறது. இதுதான் வாழ்வின் தத்துவம்தான். அதே போல கணவன் மனைவிக்குள் வரும் கருத்து வேறுபாடு, அதில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட்டாலே போதும். நான்கு சுவர்களுக்குள் பேசி தீர்வு ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு வெளியே வரும்போதுதான் உறவு மற்றும் நட்பு வட்டம் அதையும் தாண்டி மூன்றாம் நபரின் தலையீடு இருப்பதால் விஷயம் கைமீறி போய்விடுகிறது. ஒருவருக்கொருவர் பாழாய்ப்போன கருத்து வேறுபாடு மற்றும் ஈகோவால் பலரது வாழ்க்கை சரியான புரிதல் இல்லாமல் வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை தொலைத்து விட்டு நிற்பவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி வருவது அச்சத்தை ஏற்படுத்துகிறதல்லவா? புரிகிறதா? இதற்கு முக்கியமாக என்ன தெரியுமா? விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என் செல்லமே. நல்ல விஷயங்கள் கசப்பு மருந்தாகவும் வாழ்க்கைக்கு தேவையில்லாதவைகள் இனிப்பு பலகாரமாகவும் தெரிகிறது. அந்த நேரத்தில் அவரவர் சுய புத்தி வேலை செய்ய வேண்டும். அடுத்தவர்கள் ஆயிரம் அறிவுரை சொல்வார்கள். அதில் நல்லது கெட்டதை உணரும் பக்குவம் உனக்குத்தான் வர வேண்டும் என் செல்லமே. ஆகவே நமது வாழ்க்கை நமது கையில்தான் என்ற இலக்கோடு நேர்மறை சிந்தனையோடு இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்க்கை எனும் ஓடத்தில் அழகாக பயணம் செய். நிதானம் தவறாமல் வாழ்ந்துதான் பாரு. இனிமையான வாழ்க்கை இயல்பாய் அமையும். புரிகிறதா? இதைத்தான் நான் உன்னிடத்தில் சொன்னது என்ன தெரியுமா என் செல்லமே? இன்னும் 2 நாட்களில் நல்ல செய்திகள் நான் சொல்படி நடந்தால் நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.